நிறைய நல்ல டைரக்டர், அதுவும் இப்போ வர்ற தம்பிங்க ரொம்ப அற்புதமா பண்றாங்க. அவங்க சிந்தனை எல்லாம் சிறப்பா இருக்கு. ஆனா செலவு தான் ஓவரா இருக்கு. அஞ்சு கோடியில படம் முடிக்கலாம், ஒன்பது கோடிக்குள்ள முடிச்சிடுறாங்க. ப்ரொடியூசரை ரிலீஸ் பண்ண முடியாம அவஸ்தைப்படுறாங்க. இந்த படம் பாருங்க, தமிழ் பேர். இன்னைக்கு எல்லா படமும் ஆங்கில பேர். எந்த படம் எடுத்தாலும் ஆங்கிலம் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வருது. அன்னைக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்ன பண்ணாரு, அப்போ டைட்டில் தமிழ்ல வந்துகிட்டே இருந்தது, இங்கிலீஷ்ல. அவர் பார்த்தா எப்படி இவங்களை திருத்துறதுன்னு, தமிழில் பெயர் வைத்தால் மூணு லட்சம் மானியம் சார். எல்லாரும் தமிழுக்கு வந்துட்டாங்க சார், இங்கிலீஷ் காணும் சார். இப்போ இப்போ இன்னைக்கு பார்த்தா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் எழுபத்தஞ்சு சதவீதம் ஆங்கிலத்தில் பெயர் வைக்கிறாங்க. ஆனா அருமை சகோதரர் அஜித் ஒரு அற்புதமான தமிழ் பெயரை, அதாவது திறமையானவன், நேர்மையானவன். இந்த கையில என்பதற்கு பொருள் நிறைய நல்ல பாசிட்டிவான அர்த்தங்கள் அப்படி வைக்கணும். கம்பராமாயணத்துல திருக்குறளுக்கு நிறைய தமிழ் பேர் இருக்கு, அதை விட்டுட்டு ஆங்கிலத்தில் பேர் வைக்கிறாங்க. ஆனால் அந்த இயக்குநரை பாராட்டுகிறேன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த சிறு முன்னோட்டம் காட்டிவிட்டது. ஒரு ஆங்கில படத்தை எப்படி எடிட் பண்ணி காட்டணுமோ அந்த மாதிரி காட்டியிருக்கீங்க. அது ஒரு கிரைம் சப்ஜெக்டா, த்ரில்லரா, ஏதோ ஒன்று. ஆனால் interesting music recording first class, editing first class, camera first class, எல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸும் இருக்கிறதால மக்களும் ஃபர்ஸ்ட் சாய்ஸாக தேட்டருக்கு வருவாங்க. இன்னைக்கு எவ்வளவோ நல்ல சின்ன படங்கள் வெற்றி பெறும், பெரிய படங்கள்லாம் தோல்வி அடையுது. இந்த அஞ்சு வருஷம் நான் கணக்கு சொல்லிட்டு இருக்கேன். பெரிய படங்கள்லாம் சின்ன படமாகுது, சின்ன படங்கள்லாம் பெரிய படமாகுது. சூரிய என்ன சார் பெரிய அழகனா? காமெடி நடிகர் சூரிய பரோட்டா துண்ணு பரோட்டா வார்த்தை தானே அவன் காமெடி பண்ணிட்டு இருந்தான். தம்பி, அன்பான தம்பி, அதனால அவன் தான் பண்றான் சார். ஒரு நாலஞ்சு படம் சக்சஸ் சார். என்ன கதை இருந்தது, அதுல குடும்பம் இருந்தது, கிளாமர் கிடையாது, வல்கர் கிடையாது, குரூப் டான்ஸ் கிடையாது, ஒரு பெரிய ஃபைட் கிடையாது, கதை இருந்தது, நல்ல குடும்ப கதை இருந்தது. அதனால கதைகள் கிராமத்துல கொட்டி கிடக்கு சார், ஒவ்வொரு வீட்டுல இருக்கு சார், வீதியில இருக்கு சார். என் அருமை தம்பிகள் வர்ற டைரக்டர்ஸ் தமிழ் பண்பாடு குறையாத தமிழ் கலாச்சாரம் மிக்க படங்களை எடுங்க. இப்ப நிறைய குடி பெருகிடுச்சு, அராஜகம் அதிகமாச்சு, கொலை கொள்ளை அதிகமாகுதுன்னு எல்லாரும் கத்துறாங்க. நடக்குது, ஒன்று ரெண்டு நடக்குது. அது சட்டம் ஒழுங்கு ஒன்று கெட்டு போகல, வழக்கமா நடக்கிற மாதிரி நடக்குது. அது குடி போதையும் ஒரு காரணம்.
இன்னைக்கு பல டைரக்டர்ஸ் பெண்கள் ஹீரோயினை குடிக்கிறத காட்டுறான் சார். நிறைய படத்தில் சார் ஹீரோயினை குடிக்கிறா சார். அது தயவுசெய்து வேண்டி கேட்டுக்கிறேன், பெண்கள் தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றுற தெய்வங்கள். புருஷன் எப்படி அப்படி கெட்டு போனா கூட தாய்மார்கள் தான் நம்ம குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்காங்க, குழந்தைகளை காப்பாத்துறாங்க, படிக்க வைக்கிறாங்க. அதனால வர்ற டைரக்டர்ஸ் சமுதாயம் இன்னைக்கு கெட்டு போகுது. இப்போ பாரு, அஞ்சாறு நாளா ஒரு போதை, ஒரு சினிமா போதை ஓடிக்கிட்டு அது போட்டோம். ஆனால் நல்ல கொள்கை உள்ள படங்களை அற்புதமா எடுங்க. இந்த படம் அற்புதமா தூய்மையா தமிழ் பண்பாட்டை சொல்லக்கூடிய ஒரு த்ரில்லர் என்பதை சொல்லி ஒரு சின்ன விஷயம். தனஞ்சயன் என்ன சிஎம்மோட இருக்கிற என் தம்பி பி டி அரசகுமார், பாக்யராஜ் எல்லாருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். இருநூறு கோடி, முந்நூறு கோடி, நூறு கோடி சம்பளம் வாங்கி ஐநூறு கோடியில படம் எடுக்கிற படத்துக்கும் வேலை செய்யற தொழிலாளருக்கு அந்த நூ ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ஐயாயிரம் சம்பளம். இந்த படம் எவ்வளோன்னு கேட்டேன், ரெண்டு கோடி. நியாயமான செலவு. தப்பு, அற்புதம் தம்பி. எத்தனை நாள் ஷூட்டிங் கேட்டேன், முப்பத்தி நாலு நாள். பிரமாதம். அதை விட ஒன்றும் குறைச்சி பண்ண முடியாது. இதற்கு வேலை செய்தாங்க தொழிலாளி, ரெண்டு கோடி மொத்தத்தை படம் எவ்வளவு சம்பளம் கொடுத்தோம்? அந்த முந்நூறு கோடியில தயாரிக்கிற படம் வேலை பார்க்கறாங்க தொழிலாளி, நூறு கோடி இருநூறு கோடி சம்பளம் வாங்குற ஹீரோ, அந்த தொழிலாளிக்கும் இதே சம்பளம். இந்த முந்நூறு ரெண்டு கோடியில படம் எடுக்கிறவங்க ஒரே சம்பளம். சரி, ஐநூறு கோடியில எடுத்த படம் தியேட்டர்ல போகும்போது நூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட்டு, நூறு ரூபா டிக்கெட்டு. இந்த கையில எனக்கு நூறு இரநூறு ரூபா, நூறு ரூபா டிக்கெட்டு, நூத்தி ஐம்பது ரூபா. எப்படி ஏழைங்க படம் பார்க்க வருவாங்க இந்த படத்துக்கு? அதனால மாண்புமிகு தமிழக முதல்வரை இதை நான் ஒரு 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 ஏதோ தவறா சொல்லலை, ஒரு வேண்டுகோளா, தொழிலாளிக்கு இப்ப இருக்கிற சம்பளம் இருக்கட்டும், இந்த முந்நூறு கோடி நானூறு கோடி படத்தை கொஞ்சம் ஏற்றி கொடுங்க. சினிமாவில் சின்ன படங்களுக்கு அறுபது ரூபா டிக்கெட்டு, எண்பது ரூபா டிக்கெட்டு அப்படி ஆக்கினா ஏழைங்க உள்ள வருவாங்க, படம் பார்ப்பாங்க. அப்போ சின்ன ப்ரொடியூசர் வாழ்வாங்க. இப்ப என் தம்பி இந்த படம் ஜெயிக்கும், போட்ட பணம் வரும், அவன் திரும்பி இன்னொரு படம் எடுப்பான். அவன் தொடர்ந்து இனிமே படத்தை விட மாட்டான், படம் எடுப்பான், சாதிப்பான், மிகப்பெரிய ப்ரொடியூசர் பேர் எடுப்பான். நான் அவன் கூட ஒரு சின்ன வேஷத்தில் நடிப்பேன். கொடுப்பியா?
இந்த கையில மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும். இதில் நடித்தவர்கள் பாரு, நிறைய படத்துல ஹீரோயினிங்க வரவே மாட்டாங்க ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு. இதில் நடித்த நடிகையெல்லாம் வந்திருக்காங்க. உங்களை நான் வாழ்த்துகிறேன். போகணும் படம், நீ நடித்த படம்னா அந்த ப்ரொமோஷனுக்கு போகணும். ஹீரோ நான் போக மாட்டேன், அதுக்கு பணம் கேட்கறாங்க சார். சம்பளம் வாங்குறது டப்பிங் முன்னால சம்பளம் வாங்கிடுறான். ப்ரொடியூசரை கேடு கட்டாலும் பரவாயில்ல, எனக்கு நீ டப்பிங் முன்னால பணத்தை விட்டுன்னு வாங்கிடுறான். ப்ரொமோஷன் கூப்பிட்டா அதுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கேட்கறாங்க. இந்த அக்கிரமம்லாம் ஒழியணும், நல்லது நடக்கணும், சினிமா செழிக்கணும், ஆடியன்ஸுக்கு நல்ல படங்களை கொடுக்கணும். அந்த வரிசையில கையில மிகப்பெரிய வெற்றி பெற்று சாதனை படைக்கணும். என் தம்பி பி டி அரசுகுமார் அரசியல்வாதியாக மட்டுமல்லாமல் ஒரு நல்ல தயாரிப்பாளராக வளரும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.